ஸ்டார்டிங்ல வந்து சினிமா தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட். நிறைய ஆடிஷன்ஸ் எல்லாம் போயிருக்கீங்க, நிறைய சினிமா பிரபலங்களோடலாம் நீங்க பழகிருக்கீங்க, நிறைய விஷயம் பண்ணியிருக்கீங்க. எப்படி இந்த ஆர்ட் tattoo அதுக்குள்ள வந்தீங்க?
இல்லை, ஆக்சுவலாக இப்போ எல்லாரும் எல்லாருக்கும் சொல்லி தந்துட்டு இருக்காங்க. அப்போல்லாம் ரொம்ப கூட இருக்க நண்பர்களுக்கு tattoo தெரிஞ்சா கூட சொல்லி தர மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு யூனிக்கான ப்ரொஃபஷனாக இருந்தது.
ஓகே.
இன்றைக்கும் அது யூனிக் தான். ஆனால் இன்னைக்கு நீ சொல்லி தரலன்னா நான் சொல்லி தந்துட்டு போறேன்ட்டு கற்றுக்கிறதுக்கு 1000 பேர், சொல்லி தரதுக்கு 1000 பேர் இருக்கிறதுனால சம்பாதிக்கிறதுக்கு பாக்குறாங்க எல்லாருமே.
நிஜமா நிஜம்.
நீ சொல்றாங்க. அன்னைக்கெல்லாம் வந்து நம்ம சொல்லி தந்தா சம்பாதிக்க முடியாம போயிடும், நம்ம தான் இருக்கணும் tattoo ஆர்டிஸ்டான்ட்டு யாரும் சொல்லி தரலை எனக்கு. கண்டிப்பா நம்ம நீங்க பாருங்க, பிறக்கிறப்ப பிளைனா நியூட்ரலா பிறப்பீங்க. சாகும் பொழுது எதுவுமே நம்ம கூட வராதுன்றது என்னன்னா நம்மளோட மெமரிஸ் கூட இருக்காது, பிளைனா ஆயிரும் இல்லையா?
ம் ம் ம்
இவங்க என்னதான் மனுஷங்க டிராவல் பண்ணும்போது நிறைய மெமரிஸ் வச்சிருந்தாலும் அதுவும் பிளாங்க் ஆயிடும். ஸோ கூட வர்றது அந்த tattoo ஒன்று தான்.
கண்டிப்பா. ஆ.
அதை வந்து கண்டிப்பா அது வந்து ஒத்துக்க வேண்டிய விஷயம் இல்லைங்க. நாங்க பண்றது இல்லை, அதை பண்ணவும் கூடாது யாருமே. ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் அதை பேன் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஸோ அதையும் தாண்டி நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. என்னைக்கு உங்களுக்கு நேரம் சரியில்லையோ அன்னைக்கு சீல் வச்சிருவாங்க. ஷுவரா நான் சொல்றேன். ஏன்னா நிறைய வந்து என்னை ஃபாலோ பண்ற tattoo ஆர்டிஸ்ட், என்னை இன்ஸ்பயர் பண்ணவங்களும் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் உங்களுக்குலாம் ஒரு அதை நல்லதா சொல்றேன். நம்மளை பிடிச்சவங்களா இருந்தாலும் சரி, பிடிக்காதவங்களும் சரி, உங்களுக்கு நேரம் என்னைக்கு நல்லா இல்லையோ நீங்க என்னைக்காவது வளருவீங்க, கப கப கபன்னு உங்களை பத்தி எல்லாரும் பேசுவாங்க. அன்னைக்கு உங்களை பேன் பண்றாங்க, உங்க இதோ சீல் வச்சிருவாங்க.
சோலி முடிஞ்சு.
ஸோ முடிச்சிருவாங்க. ஏன்னா அது தமிழ்நாடு கவர்மெண்டால பேன் பண்ணப்பட்ட விஷயம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பேன் பண்ணியாச்சு. அந்த குழந்தை இறந்துரும்னு சொல்லி டாக்டர் இறந்துரும் வேணான்னு சொல்லி எனக்கு வேணும்னு சொல்லி அந்த குழந்தைய பெத்தெடுக்கிறாங்க. அந்த குழந்தைய வளர்க்குறாங்க 7 வருஷமா. ஒரு நாள் கிடையாது, 7 வருஷமா.
ஓகே.
அன்னைக்கு அந்த குழந்தை பிரிஞ்சிச்சுன்னு அவங்களோட மூஞ்சில அந்த ஒரு வலி இருக்கு இல்லையா, அந்த வலியோட tattoo போட வராங்க.
ஆ.
அந்த வலியை நம்ம ஒரு டேட்டுல அவங்களும் அந்த குழந்தையும் அழகா இருக்கிறத கொடுத்த உடனே அவங்க கண்ணுல இருந்து தண்ணி ஊத்துது, பயங்கரமா அழுகுறாங்க. என்னால நானே பயந்துட்டேன், ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா அப்படின்ற அளவுக்கு ரொம்ப எமோஷனலா அழுகுறாங்க. ரொம்ப thanks, நன்றி தம்பி அப்படின்லாம் சொல்றாங்க. அப்பதான் தெரியுது நம்ம எந்த அளவுக்கு அவங்க கூட எமோஷனலா கனெக்ட் ஆயிருக்கோம், அப்படி ஒரு விஷயத்த பண்ணிருக்கோம், யாரையோ அழ வச்சிருக்கோம்பா அப்படின்ட்டு.
கனெக்ட் ஆயிருக்கு. ஆ.
இனி என் குழந்தை என் கையை விட்டு என்னை விட்டு போவே போவாது அப்படின்னு அதை பார்த்து ரசிச்சு அப்படி போனாங்க.
ஸ்டார்டிங்ல வந்து சினிமா தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட். நிறைய ஆடிஷன்ஸ் எல்லாம் போயிருக்கீங்க, நிறைய சினிமா பிரபலங்களோடலாம் நீங்க பழகிருக்கீங்க, நிறைய விஷயம் பண்ணியிருக்கீங்க. எப்படி இந்த ஆர்ட் tattoo அதுக்குள்ள வந்தீங்க?
எனக்கு அந்த tattoo ஆர்ட்ன்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டடு. பட் அது ஒரு பிஸ்னஸாகவும் அதுதான் நம்மளுக்கு வந்து ஒரு ப்ரொஃபஷனலாகவும் மாறுன்றது எதிர்பார்க்கல. ஆனால் எனக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் சினிமா.
சரி.
நம்ம வந்து அந்த ஃப்ரேம்ல இருந்து அந்த வாழணும், அந்த கேரக்டராக வாழணும், அதை திருப்பி நம்ம உட்காந்து பார்க்கும்போது அது ஒரு வாழ்க்கையாக இருக்கும் அப்படின்ற இன்ட்ரெஸ்டில் அதில் ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ப்ரொஃபைல் தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க.
ஓகே.
தம்பி யார், என்ன, அப்படின்ற மாதிரி ரொம்ப எதிர்பார்த்தாங்க.
ம்.
அந்த டைமில் நம்மகிட்ட எதுவுமே கிடையாது, டோட்டல் ஜீரோ, ஜீரோக்கு -3 4ல இருந்தோம்.
ம். ம். ம்.
ஸோ எதுவுமே கிடையாது. அப்போ நம்மளுக்கான ஒரு ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வேணும். நம்ம வீட்டு சைட்லேயே வந்து ஸ்டாப் பண்ணோம். அவங்கள வந்து அவங்களோட வாயை அடைக்க நம்ம ஒரு வேலையை செஞ்சு அவங்களுக்கு பேமெண்ட் தந்தால் மட்டும்தான் அவங்க சைலண்டாக இருப்பாங்க.
கண்டிப்பா.
நம்ம அதை தாண்டி தான் வெளியே செய்ய முடியும். ஏன்னா அவங்களுக்கும் கமிட்மெண்ட் இருக்கிறதுனால நம்மளை விட மாட்டாங்க இல்லைன்னா. ஸோ அப்போது நான் இந்த ஆடிஷன்லாம் போயிட்டு இருக்கும்போதே நிறைய பேர் என்னோட டேட்டோவை பார்த்துட்டே நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சாங்க, டேட்டோ எங்கே போட்டீங்க, டேட்டோ எங்கே போட்டீங்க அப்படின்ட்டு. நானே டேட்டோ ஆர்டிஸ்ட் தான் அப்படின்னு சொல்லும்போது என்னோட ஒர்க்லாம் காட்ட ஆரம்பிச்சுன்னு, நீ செம்மையாக போறியப்பா அப்படின்ட்டு அங்கே இருக்க ஆடிஷன் வந்தவங்களும் சில வெளியாட்களும் இவங்களுமே டேட்டு போட்டுக்கிறதுக்காக என்ன காண்டாக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் என்னை காண்டாக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க இதனாலேயே.
சரி. ஓகே.
சரி ஓகே, அப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சம் ஏர்ன் பண்ணி வீட்டில் நம்ம கொடுத்துட்டோம்னா மீதி டைம்லாம் ட்ரை பண்ணலாமே அப்படின்ற மாதிரி வந்தோம். ஆனால் இதை நான் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்காகவே வீடுல வந்து என்னை கூட்டு போகிற அளவுக்கு நிறைய பேர் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
நிஜமா. சரி, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து tattoo கத்துக்கணும்னா நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. நிறைய பேர் நிறைய இடத்துல எல்லாம் போய் கத்துப்பாங்க. நீங்க யார்கிட்ட கத்துக்கிட்டீங்க?
இல்லை ஆக்சுவலாக இப்போ எல்லாரும் எல்லாருக்கும் சொல்லி தந்துட்டு இருக்காங்க. அப்போல்லாம் ரொம்ப கூட இருக்க நண்பர்களுக்கு டேட்டு தெரிஞ்சா கூட சொல்லி தர மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு யூனிக்கான ப்ரொஃபஷனாக இருந்தது.
ஓகே.
இன்றைக்கும் அது யூனிக் தான். ஆனால் இன்னைக்கு நீ சொல்லி தரலன்னா நான் சொல்லி தந்துட்டு போறேன்ட்டு கத்துக்கிறதுக்கு 1000 பேர், சொல்லி தரதுக்கு 1000 பேர் இருக்கிறதுனால சம்பாதிக்கிறதுக்கு பாக்குறாங்க எல்லாருமே.
நிஜமா.
நீ சொல்றாங்க.
நிஜம்.
அன்னைக்கெல்லாம் வந்து நம்ம சொல்லி தந்தா சம்பாதிக்க முடியாம போயிடும், நம்ம தான் இருக்கணும் டேட்டா ஆர்டிஸ்டான்ட்டு யாரும் சொல்லி தரல எனக்கு.
ஓகே.
நான் வந்து சின்ன வயசுலேயே நான் ப்ரௌசிங் சென்டரில் ஒர்க் பண்ணப்போ நான் அப்பயே நீங்கள் 3Gன்னு ஏர்செல்லில் வந்து ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் வந்து ப்ரௌசிங் சென்டரில் ஒர்க் பண்ணும்போது யூடியூப்லாம் பார்த்து அதுலேருந்து லேர்ன் பண்ணி, ஸோ அதுக்கப்புறம் நம்ம இபேல ஆர்டர் போட்டு வாங்கி அந்த மாதிரிலாம் நம்மளா செல்ஃப்.
ம். ம். ஸோ ஓனாவே கத்துட்டீங்க, செல்ஃபாவே கத்துட்டீங்க.
ஆமாம்,
செல்ஃபா கத்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யாருக்கு tattoo போட்டீங்க?
அது எங்களோட ரிலேஷனில் ஒருத்தருக்கு போட்டோம்.
போட்டீங்க.
ஆமாம், டாட்டோ லைட்டாக சொதப்புச்சு, ஆனால் அதை கரெக்ஷன்லாம் பண்ணி அடுத்தது சரியா.
ஸோ நல்லா வந்தது. ஆ ஆ. சரி, நீங்க யாருக்கிட்ட போட்டீங்க?
நான் போட்டுக்கிட்டதுங்களா அந்த கொடுமையாக கேட்குறீங்க?
ஆ.
அது அது வேண்டாம் விடுங்க. அது வந்து சொன்னால் இப்போது அது ஒரு ஆர்டிஸ்டாக இருக்காரு, அவரு அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்கும்.
அது வேண்டாமா?
அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணக்கூடாது.
ஓ, ஓகே ஓகே.
அது ஓகே
ஆனா நல்லா தான் இருக்கு.
அப்படிங்களா?
ஆ
நீங்கள் பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. நீங்கள் ஆர்டிஸ்ட் இல்லையா, டேட்டா ஆர்டிஸ்ட், அதனால உங்களுக்கு ஷியோரா அழகா தெரியும்.
ஆ ஆ.
பட் நான் டேட்டா ஆர்டிஸ்டாக இருக்கனால இதில் நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும்.
நிறைய மிஸ்டேக்ஸ்.
இப்போ நீங்கள் ஒரு 10 டேட்டா என்கிட்ட போட்டிங்கன்னா நீங்கள் இதில் இருக்க குறையெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க.
ஓகே
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது.
ஓகே ஓகே.
ஸ்கின்ல பல்ஜாக இருக்குது.
ஆ.
ஸோ நான் இப்போ வேணாம், அது ஒரு சென்டிமெண்ட்.
வேண்டாம், கட்.
ஆமாம், அது இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா எனக்கு அது ரொம்ப போர் தான்.
இது வேண்டாம், கட். சரி. ஆ.
ஏன்னா எனக்கு இருக்க இப்போ ஸ்கில்லுக்கு ஏற்ற மாதிரி தானே எதிர்பார்ப்பேன். அப்போது அது சரியாக போடாமல் விட்டார்.
ஸோ அப்போ தெரியல, ஸ்டார்டிங்ல யாருக்கும் தெரியாது இல்லைங்க, அந்த மாதிரி தான்.
ஆர்வ கோளாறாக பண்ணுற விஷயங்கள் கரெக்ட் தான். அதனால தான் எப்பயுமே நான் என்னோட கிளைண்ட்டாக இருக்கட்டும், வியூவர்ஸாக இருக்கட்டும், யார் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேன்ஸ் யார் எல்லாருக்கும் சொல்கிறது, முதல்ல டேட்டோ போகிறீங்கன்னா நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த ஆர்டிஸ்டோட ப்ரொஃபைலை செக் பண்ணிவிட்டு, ஸோ எல்லா சைடும் ரிவ்யூலாம் பார்த்துட்டு டேரெக்டாக ஒரு விசிட் நேரில் பண்ணிவிட்டு அடுத்த நாள் கூட டேட்டு போட்டுக்கோங்க.
ஆ. ம்.
எடுத்த முகத்தோன்னு இப்படி போட்டிங்கன்னா நீங்களும் ஒரு நான் 10 வருஷம் கழிச்சு ஃபீல் பண்ணுவீங்க என்னடா இதுன்ட்டு.
ஓகே. ஸோ டாட்டூன்னு சொன்னாலே வந்துட்டு நம்மளுக்குலாம் ஞாபகம் வரும். அந்த காலத்துல நம்ம அப்பத்தா பாட்டி அவங்கெல்லாம் வந்து காலில் கோலம் போட்டிருப்பாங்க, கையில கோலம் போட்டிருப்பாங்க.
ஆமாம்,
இப்போதான் வந்துட்டு டாட்டூ அப்படின்னு டிசைனா பேரே டாட்டூன்னு சொல்லுவாங்க, பச்சைன்னு தானே சொல்லுவாங்க.
டிசைனாக போகிறோம்.
அதுவும் மோஸ்ட்லி பார்த்தா வந்துட்டு இந்த குருவிக்காரவங்க ஒரு ஊசி மாதிரி வச்சிருப்பாங்க, ஒரு மை வச்சு போடுவாங்க. காலில் போய் ஒரு 10 புள்ளி கோலம், 15 புள்ளி கோலம் உடம்பு ஃபுல்லா போட்டிருப்பாங்க. எதுக்குன்னா வந்து நம்ம சாக செத்ததுக்கு அப்புறம் என் கூட வரப்போறது இந்த பச்சை ஒண்ணுதான் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எவ்வளவு தூரத்துக்கு அது வந்துட்டு எப்படி சொல்றது, மூட நம்பிக்கை மித்தா இல்ல உண்மையா அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த ஃபீல்ட்ல இருக்கீங்க நீங்க, உங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளவு தூரத்துக்கு உண்மை.
Correct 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 correct. கண்டிப்பாக நம்ம நீங்கள் பாருங்கள், பிறக்கிறப்போ பிளைனாக நியூட்ரலாக பிறப்பீங்க. சாகும் பொழுது எதுவுமே நம்ம கூட வராதுன்றது என்னன்னா நம்மளோட மெமரிஸ் கூட இருக்காது, பிளைனாக ஆயிரும் இல்லையா?
ம் ம் ம்
இவங்க என்னதான் மனுஷங்க ட்ராவல் பண்ணும்போது நிறைய மெமரிஸ் வச்சிருந்தாலும் அதுவும் பிளாங்க் ஆகிடும். ஸோ கூட வர்றது அந்த டாட்டு ஒன்று தான்.
கண்டிப்பா.
அதை வந்து கண்டிப்பாக அது வந்து ஒத்துக்க வேண்டிய விஷயம் இல்லையா?
ஸோ முன்னோர்களே சொல்லிட்டாங்க, அப்பவே சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம், கண்டிப்பா.
ஆ
அது வந்து டாட்டு தான் கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டாட்டு பேர் பச்சை குத்துறதுன்னு இவங்க பச்சை கலர்ன்றதுனால அவங்களே வச்சுக்கிட்டாங்க. பச்சை இலையா பார்த்து பச்சையை காட்டி பச்சை குத்துறதுன்னு.
ஆ ஆ
இது பேர் வந்து ரத்த ஓவியம்னு சொல்லுவாங்க.
ம்
உங்க பிளேடு, ஒரு பிளேடு எடுத்து நீங்களே வந்து ஒரு ஸ்டார் மாதிரி கிழிச்சிக்கிட்டீங்கன்னா அந்த ஸ்டார் வந்து வீங்கும், வெள்ளை கலர்ல தெரியும்.
ம் ம் ம்.
அதுதான் ஓவியம். ஸோ இதில் இங்கை மிக்ஸ் பண்ணி ஸ்கின்னை டேமேஜ் ஆகாத அளவுக்கு காட்டும் போது அது அழகான ஓவியமாக மாற ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ இந்த இங்கெல்லாம் எதுல எப்படி இது பண்றாங்க?
இந்த இங்க்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாக்கோல் இருக்குங்க இல்லையா, அதை வந்து பேஸ் பண்ணி ஸ்டெர்லைஸ்டு வாட்டர் இருக்கும், அதை டிஸ்லைடு வாட்டர் மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க.
ம் ம்.
ஸோ இப்போ நிறைய இங்க்ல பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்காக இல்லாமலாம் வந்து எரர்லாம் வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து ரிசர்ச்லாம் பண்ணியிருக்காங்க அப்ராட்ஸில். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுறீங்களா ஃபுல்லாக ஆர்கானிக்காக அனிமல் மேலே கூட டெஸ்ட் பண்ண இங்காக இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு பியூராக இருக்குது.
பியூரா இருக்கும்.
ஆர்கானிக், வீகன் அந்த மாதிரி இங்க் தான் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், நம்ம யூஸ் பண்ணிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும், பட் அது எல்லாருக்கும் சேஃப்ன்றனால அப்படி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்.
சரி, ஓகே, இது இருக்கட்டும். இப்போ வந்துட்டு பச்சை குத்துறது மீன் டாட்டூ போடுறதுல பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த ஒரு கலர் தான், நீங்க சொன்ன மாதிரி பச்சை கலர்ல இருக்கறனால அதை பச்சைன்னு சொல்றாங்க. இப்போ கலர் கலரா வந்துருச்சு, அந்த இங்குமே அதுதானா? எப்படி கலர்ஸ் வந்தது, எப்படி உருவாக்கியிருப்பாங்க?
கலர்ஸ்க்கு இன்க்ரீடியன்ஸை சேர்ப்பாங்க. ஸோ சில இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே நம்மளுக்கு கிடைக்கும்.
ஆ ம்
இந்த சாக்கோலில் தாண்டி சில இன்க்ரீடியன்ஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த குங்குமம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலே இருக்குங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க மேக்ஸிமம்.
ம் ம்.
ஆனால் நம்ம கலர் டாட்டு யாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம்.
பண்ண மாட்டீங்க.
ஏன்னா கலர் டாட்டுல நம்ம தான் நம்ம வந்து கொஞ்சம் ஆர்கானிக்கை தாண்டி சில விஷயங்கள்லாம் சேர்க்க வேண்டியதாக இருக்குது.
ஓகே, சரி, ஓகே.
சிலர் விருப்பப்பட்டு கேட்குறாங்கன்னா நம்ம ஃபார்ம் கொடுக்குறோம் இல்லையா, அவங்களோட ஓகே எல்லா ஒப்பீனியனோட தான் நாங்கள் போடுறோன்றதுக்காக அந்த ஃபார்ம் வாங்கி இப்போ மேக்ஸிமம் கலர் டாட்டு வந்து சஜஷன் பண்ண மாட்டோம்.
ம்.
அது சீக்கிரமாக கொஞ்சம் ஃபேட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது கம்பேரிட்லி பிளாக்கை விட.
பிளாக்கை விட. சரி, வந்து கேட்பாங்களா எனக்கு கலர் tattoo போட்டு விடுங்க அப்படி சொல்லி கேட்டிருக்காங்களா?
கண்டிப்பாக கேட்பாங்க, கலர் டேட்டுன்னு கேட்பாங்க. நாங்கள் ஒரு 10ல் ஒருத்தருக்கு தான் ரெக்கமெண்ட் பண்ணுவோம்.
ஆ.
அதாவது ஓகேன்னு சொல்லுவோம். மீதி எல்லாருக்கும் நாங்களே பேசி அதெல்லாம் ஸ்டாண்டர்ட் கிடையாதுங்க, அதெல்லாம் போட்டால் போயிடும் அப்படின்னு சொல்லும் போது அவங்க வேணாம் அப்போ பிளாக் அண்ட் ஒயிட்டே போயிடலாம்னு சொல்லுவாங்க.
ம்.
இன்னொன்று நம்ம இந்தியன் ஸ்கின்னுக்கு பிளாக்கு வந்து நல்லா இருக்கும், கலர் வந்து ஆப்ட் ஆகாது.
ம் ம்.
இவங்க எடுத்துகிட்டு வரதுலாம் பார்த்தீங்கன்னா ஃபாரின் ஸ்கின்ல இருக்க ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வந்து எனக்கு இந்த மாதிரி வேணும்ட்டு வருவாங்க. இந்த மாதிரி வேணும்னா இந்த மாதிரி தான் இருக்கணும்.
இருக்கணும்.
அந்த இந்த மாதிரி இருக்கணும்ட்டு அவங்களை இந்த மாதிரி தான் இருக்கணும்னு சொன்னா நம்மள ஒரு மாதிரி பார்ப்பாங்க.
அம். ஆ.
டேய் ரேசிசம் பண்றியா, அட பாவி, அப்ப நான் என்னடா சொல்றது அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஆ, ஆ.
ஸோ அதனால வந்து கொஞ்சம் கன்வெர்ட் பண்ணிடுவோம், இது நல்லா இருக்கும்னு சொல்லிடுவோம்.
நீங்க இந்த டிடிஎஃப் வாசனா இருக்கட்டும், நிறைய பேர் ஃபுல்லா முதுகு ஃபுல்லா உடம்பு ஃபுல்லா போட்டுக்கிறாங்க.
ம் ம்
அப்பெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு சின்ன பச்சை குத்துனாலே ஃபீவர் வரும், அந்த மாதிரியான சில விஷயங்கள். அப்படி போடுறவங்களுக்கு எதுவுமே ஆகாதா?
இல்லை ஆகாது. நான் இப்போ நம்ம ஒரு முதுகு ஃபுல்லாக ஒரு டேட்டு போட்டோம், 12 ஹவர்ஸில் போட்டோம்.
ம். ம்.
ஸோ 12 ஹவர்ஸில் முதுகு ஃபுல்லாக பேக்கில் ஒரு கல் இருக்கும். அந்த வீடியோ கூட நீங்கள் யூடியூப்ல பார்த்துப்பீங்க, ட்ரெண்டாக போயிருந்தது.
யூடியூப்ல பாரு. ஆ. ம்.
ஸோ 3 பேர் சேர்ந்து அட்டன் டைமில் போட்டோம். 3 ஆர்டிஸ்ட் ஒரு ஆளை படுக்க வச்சு போட்டுருக்கோம் கர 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 கரன்ட்டு.
ம்.
ஆனால் அவருக்கு ஃபீவர்லாம் எதுவெல்லாம் கிடையாது.
ஷூர். வரல.
ஏன்னா நாங்கள் வந்து ஸ்கின்னை அனலைஸ் தான் பண்ணி போடுவோம். மற்ற ஆர்டிஸ்ட் எப்படி போடுறாங்கன்னு தெரியாது. மேபி நிறைய பேர் ஃபீவர் வந்திருக்கலாம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வலியை வந்து ஓவராக டாலரேட் பண்ணி நம்ம பாடி தாங்காத போது ஒரு ஷிவரிங் வந்து அந்த பேக் பெயினோட ஒரு பெயின் வந்து ஃபீவராக கன்வெர்ட் ஆகும்.
ஓகே.
இது நீங்கள் டேட்டு போடாதான்னு கிடையாது. பல்லு புடுங்கினாலும் வலி ஃபீவர் வரும்.
வரும். ம். ம்.
உங்களுக்கு பாடி ரொம்ப வலிச்சுது, கை கால் ரொம்ப வலிச்சுனாலும் ஃபீவர் வரும். உங்களுக்கு ஏதாவது முட்டி ஏதாவது எலும்பு உடஞ்சதுனாலும் ஃபீவர் வரும். ஏன்னா வலியை தாங்க முடியல, அப்போ பாடி பயந்து ஃபீவராக கன்வெர்ட் ஆகுது.
ஓகே.
அப்போ நம்ம வலிக்காம போடுறது தான் ஃபேமஸ். ஸோ அதனால் வலிக்காம போடுறதுனால பார்த்தீங்கன்னா பெயின் இருக்காது.
ஆ, வாவ். ஆ. ஆ.
அந்த சுச்சுவேஷனில் உங்களுக்கு ஃபீவர் வரதுக்கான சான்சஸ் ரொம்ப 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 கம்மி.
கம்மி. ஓகே, ஃபைன்.
ஆமாம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து இப்போ எல்லாரும் எல்லா இடங்கள்லுமே tattoo போட்டுக்கிறாங்க.
ம்
இப்போ வந்து லிப்ல கலர் பண்ணிக்கிறாங்க.
ம்
ஸோ எந்த இடத்துலயாவது ஐ மீன் ஒயிட் பேச்சஸ் ஏதாவது இருந்தாலும் அந்த இடத்துல கலர் பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் பண்ணிக்கலாமா? நல்லதா?
கண்டிப்பா அது வந்து நல்லதா நம்ம சொல்றதை விட அது ஒரு அவங்களுக்கு நல்லா இருக்குல்ல.
ஏன்னா மோஸ்ட் ஆஃப் ஸ்கின் டாக்டர்ஸ் என்ன? ஓகே.
ஒருத்தவங்களுக்கு கான்ஃபிடென்ட்டே இல்லாத கருத்து போன உதட வச்சிருக்கவங்களுக்கு லிப்ஸ்டிக் ஏன் போடுறாங்க?
ம்.
அது நல்லதா இல்ல அழகா காட்டிக்கணும், அவ்வளவுதான், சிம்பிள்.
கான்ஃபிடென்ட் தான். ஆ. ம். ம்.
அது நல்லதா கெட்டதான்றதெல்லாம் ரெண்டாவது பட்சம். ஆனா இந்த லிப் டாட்டூல போடும்போது என்ன ஆகும்னா, இந்த கண்டினியூஸா ஷூட்டுக்கு போற மாடலா இருக்கட்டும், இல்லை இவங்களுக்கு கண்டிப்பா அது யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே. ஆ.
நார்மலா இருக்கவங்களாம் தேவை கிடையாது. ஏன்னா அவங்க ஸ்கின்னே பிளாக்கா இருக்கிறதுனால தான் ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஸ்கின் வந்து பிளாக்கா இருக்கு, பர்பிளா இருக்கும், டார்க் இதுவா இருக்கும்.
ஆ. ஆ. ஆ.
அதை நீங்க ரெட்டா மாத்துனீங்கன்னா எப்படி இருக்கும்? ஆக்வர்டா இருக்கும். பிங்கா மாத்தினா ஆக்வர்டா இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ அப்ராட்ஸில் இருக்க மாடல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எனி டைம் இந்த ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் பண்ணும்போது ரோஸாக தான் இருக்கும் அவங்களோட வாயே. அதுல லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி அந்த லிப் ஷேடை பண்ணுவாங்க. அதை எடுத்துட்டு வந்து இப்போ பண்ண ஆரம்பிச்சோம் நாங்கள். சிலருக்கு அது ஓகேவா இருந்ததுனால பண்ண ஆரம்பிச்சு இப்போ எல்லாரும் கேட்குறாங்க. ஆனால் யாருக்கு செட் ஆகுமோ அவங்களுக்கு தான் அது பண்ண முடியும். கருப்பா இருக்க உதடெல்லாம் கலராக மாற்றிட முடியாது.
சார் வந்து கேட்டா சொல்லிருவீங்களா இது உங்களுக்கு செட் ஆகும் செட் ஆகாது அப்படி சொல்லிருவீங்களா?
சொல்லிடும் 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 சொல்லிடும். ஏன்னா நம்மளுக்கு அப்படி சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அதுக்கடுத்தது ஃபேஸ் பண்ற கொஸ்டின்ஸ் நம்மளுக்கு வேணாம்.
கண்டிப்பா.
யாரும் வேணா சொல்லுவோம்.
இல்ல இப்போ நானே ஒரு 2-3 இடத்துக்கு நானுமே டாட்டூஸ் எல்லாம் போட்டிருக்கேன்.
ம்
ஸோ நான் போயிருக்கேன். போன இடத்துல என்னை என்ன சஜஸ்ட் பண்ணுவாங்கன்னா, நீங்க வந்துட்டு ஃப்ரேம்ல வரீங்க, ஸோ லிப்பில் tattoo பண்ணிக்கோங்க, ஹேர் எல்லாம் கண்ணு கழுத்துல எல்லாம் இருக்கும், ரிமூவ் பண்ணிக்கோங்க, லைக் ஐப்ரோஸை டார்க் பண்ணிக்கோங்க, என்ன சஜஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு. பட் நான் யோசிச்சிருக்கேன், எதுக்கு இது பண்ணணும், இது பண்ணி ஏதாவது ஆயிருமா அந்த மாதிரி எல்லாம் யோசிச்சிருக்கேன். லைக் சின்னதா அடிபட்டாலே அது ஆறுறதுக்கு வந்துட்டு ரொம்ப நாள் ஆகுது. இது ஒரு நீடில் வச்சு அந்த இடத்துல ஷேப் பண்ற மாதிரி பண்றாங்க. அது பண்ணி முடிச்சோன்னு பார்த்தா ரொம்ப வீங்கிருது. ஒரு 4-5 டேஸுக்கு ஜெய் ஹனுமான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ அது அதுக்கப்புறம் தான் நார்மல் ஆகுது. ஸோ இதெல்லாம் ரொம்ப தேவைதானா, அவசியம் தானா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வருது.
அதுதான் சொல்றேன், அவங்கவுங்க சூழ்நிலையை பொறுத்து அவங்க உங்களுக்கு தேவைன்னா அது தேவை, அழகா காட்டிடணும்னா தேவை.
ம்.
உங்களுக்கு தேவை இல்லை அப்படின்னா மற்றவங்க சொல்றன்றவங்களுக்காகலாம் போட்டுறக்கூடாது. சும்மா பாக்குறவங்க சொல்றாரு, ஒரு ஆர்டிஸ்ட் சொல்றாரு, உங்களுக்கு தேவையா அது?
ஓகே. ஆ. கண்டிப்பா.
உங்களை பார்த்து நீங்களே கேட்டுருவோம், உனக்கு தேவையா? என்னால லிப்ஸ்டிக் எடுத்து ரெண்டு, ஆமா லிப்ஸ்டிக் எடுத்து மேல டப்புன்னு போட்டு போக முடியும்னா போகலாம்.
உனக்கு தேவையா இதெல்லாம், உனக்கு தேவையா? கண்டிப்பா. ஆ.
ஐப்ரோ பென்சில் எடுத்து டார்க் பண்ணா பண்ணலாம். இந்த சோம்பேறித்தனத்தினால சிலர் கேட்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கலாம்.
சரி.
சிலருக்கு அடிபட்டிருக்கும், டேமேஜ் ஆகிட்டு இருக்கும், அது அந்த இடம் மட்டும் கருப்பாயிருக்கும், அதுக்கு பண்ணிக்கலாம்.
ஆ. ஆ.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா விட்டிலிகோ பேஷண்ட்ஸ்லாம் இருப்பாங்க தெரியுங்களா?
ஆ, விட்லிகோ அவங்க பண்ணலாமா?
வெண்குஷ்டம் சொல்லுவாங்க அதை தமிழில், விட்டிலிகோன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க.
ஆமா.
ஸோ அவங்களால வந்து அதை ரெடியே பண்ண முடியாமல் என்கிட்ட நிறைய பேர் வந்திருக்காங்க, அவங்களுக்கு ரெடி பண்ணி விட்டுருக்கோம்.
இப்போ நம்ம வெட்லிகோ இருக்கிறவங்களுக்கு ஒரு இடத்துல இருக்குன்னா அந்த பேட்ச் இருக்கிற இடத்துல நீங்க கலர் பண்ணிருவீங்க.
இல்லை லிப்புன்னு கிடையாது, நான் கையில் ஆமாம்
கையில எல்லாம் தான் அது ஸ்ப்ரெட் தானே ஆகும்.
மேக்ஸிமம் ஸ்ப்ரெட் ஆகாத அளவுக்கும் டாக்டர்ஸ் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்கன்றது கேள்விப்பட்டிருக்கேன். அது எந்த அளவு உண்மைன்னு எனக்கு தெரியல.
Okay okay.
என்கிட்ட ஸோ எமர்ஜென்சியாக அதெல்லாம் பண்ணணும்னு சொல்கிறவங்களுக்கு கலர் கரெக்ஷனும் பண்ணி விட்டுறோம்.
Colour correction.
பழைய உங்களுக்கு ஸ்கின்னுக்கு மாறி ஒரு 90% கொண்டு வந்துடலாம்.
Okay.
So அதை ரெடி பண்ண முடியாமல் பலர் லைஃப்பை தொலைச்சவங்களும் இருக்காங்க, கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க, ரொம்ப மனசு வேதனைப்பட்டுலாம் என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
நிஜமா நிஜமா.
ஸோ பல வருடமாக ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்க்க முடியாதவங்களுக்கு கூட நாங்கள் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும்.
ஸோ இல்ல என்னன்னா வந்துட்டு இப்ப பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு அது ஒரு இதா இருக்கும். ஸோ நம்மளும் போய் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு டெஃபினட்டா அது ஒரு விஷயம் கிடைக்கும்.
டெஃபினட்டா.
ஏன்னா நிறைய பேர் வந்து கான்ஃபிடென்ஸே வந்து பார்த்துட்டா நம்மளுக்கு வந்து ஒரு இடத்துக்கு போறோமா, ஒரு அழகா போய் நிக்கிறோமா, நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னு இருந்தாதான் ஒரு கான்ஃபிடென்ஸே வரும்.
கண்டிப்பா
ஸோ அந்த கான்ஃபிடென்ஸ் வருதுன்னா கண்டிப்பா நம்ம அதை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி விட்லிகோ இருக்கிறவங்க கண்டிப்பா ராஜேஷ் வந்து பாருங்க, நல்லா சஜஸ்ட் பண்ணிட்டு அது என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அவங்க வந்துட்டு அதை பண்ணிக்கலாம் கண்டிப்பா.
கண்டிப்பா.
அடுத்து நிறைய கேள்விகள் இருக்கு. என்னன்னா இப்போ பிளட் வச்சுட்டு ஆர்ட் எல்லாம் பண்றாங்க. ஸோ வந்துட்டு ஆமா, என் லவ்வருக்கு கிஃப்ட் பண்றேன், என் ஃப்ரெண்டுக்கு கிஃப்ட் பண்றேன், என்னோட ரத்தத்தை எடுத்து நான் அந்த வந்து படமா வரைஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பண்றாங்க.
பிளட் ஆர்ட்
ஸோ அந்த மாதிரி நீங்க ஏதாவது பண்றீங்களா?
இல்லைங்க, நாங்கள் பண்ணுறது இல்லை, அதை பண்ணவும் கூடாது யாருமே. ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் அதை பேன் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஸோ அதையும் தாண்டி நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. என்னைக்கு உங்களுக்கு நேரம் சரியில்லையோ அன்னைக்கு சீல் வச்சிருவாங்க. ஷுவராக நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய வந்து என்னை ஃபாலோ பண்ணுற tattoo ஆர்டிஸ்ட், என்னை இன்ஸ்பயர் பண்ணவங்களும் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் உங்களுக்குலாம் ஒரு அதை நல்லதாக சொல்கிறேன். நம்மளை பிடிச்சவங்களா இருந்தாலும் சரி, பிடிக்காத இருந்தாங்களும் சரி, உங்களுக்கு நேரம் என்னைக்கு நல்லா இல்லையோ, நீங்கள் என்னைக்காவது வளருவீங்க, கப கப கபன்னு உங்களை பற்றி எல்லாரும் பேசுவாங்க. அன்னைக்கு உங்களை பேன் பண்ணுறாங்க, உங்கள் இது சீல் வச்சிருவாங்க.
சோலி முடிஞ்சு.
ஸோ முடிச்சிருவாங்க. ஏன்னா அது தமிழ்நாடு கவர்மெண்டால பேன் பண்ணப்பட்ட விஷயம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பேன் பண்ணியாச்சு. ஸோ அதனால பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்மளுக்கு என்ன நம்மளுக்கு அப்ரூவல் பண்ணியிருக்காங்களோ அதை பண்ணலாம். ஏன்னா அதை வந்து ஒரு மினிஸ்டரு, ஹெல்த் மினிஸ்டரு இதை பண்ணக்கூடாது, பேண்டு, நாங்கள் அவங்கள கடையை சீல் வச்சிருவாங்க, இதை மீறி ரத்த ஓவியம் பிளட் ஆர்ட்லாம் பண்ணாங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி பண்றீங்கன்னா அவங்களோட ஓன் ரிஸ்க்கு. என்னோட முடிஞ்ச ஒரு சின்ன அட்வைஸ். ஸோ அது வந்து பண்ணக்கூடாது.
ஓகே.
ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுல நிறைய விஷயங்கள் அதுல உண்மை இருக்கு. என்னன்னா நீங்க ஒரு பிளட் எடுத்து எதுக்கு கையில படாம எடுத்துட்டு போறாங்க அந்த பிளட்டை,
ஏதாவது ப்ராப்ளம் இருந்தா அந்த பிளட்ல நம்மளுக்கு வந்துரும்.
உங்களுக்கும் ஸ்ப்ரெட் ஆகும் இல்லையா?
ஆமா.
அந்த இதுவை நீங்க ஒரு டாக்டர் கூட கிடையாது, அது எப்படி நர்ஸும் கிடையாது, லேப் டெக்னீஷியனும் கிடையாது, ஹேண்டில் பண்ண தெரியாம அதை எடுத்து ஒரு படமா நீங்க வரைகிறீங்க. நீங்க வரையறதுக்கு ஒரு படத்தை வரையறதுக்கு எத்தனை மணி நேரம் ஆகும்? அந்த எத்தனை மணி நேரத்துல காத்துலயே அந்த பிளட்ல என்னென்னலாம் இருக்கோ கலக்கும். ஸோ வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க, இல்லை யாராவது வந்து தொடுவாங்க, சைட் ஸ்டாண்டை போடுவாங்க அதுக்கு மேலே. ஸோ வேற இடத்துல கையை வைப்பாங்க.
ம்.
இப்போ இந்த பிளட் என்னன்னா ஒரு டிராப் கீழே விழுந்தாலே வந்து காஞ்சி போச்சுன்னா அது பிளட்டாவே இருக்கும்.
ம்.
10 நாள் ஆச்சுன்னா அதுல வந்து பாக்டீரியா ஃபார்ம் ஆகும். 100 நாள் ஆச்சுன்னா, ஒரு 3 வருஷம் ஆச்சுன்னா இப்படி அந்த போட்டோ ஃப்ரேம்குள்ள இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒரு நாள் வீடு காலி பண்ணும்போது அந்த போட்டோ ஃப்ரேம் உடையுது, அந்த கண்ணாடியில ஊறி இருக்கும் பாக்டீரியா, யார் கையிலாவது கீறுது, அது இன்ஃபெக்ஷன் ஆகும், நிறைய விஷயங்கள் நடக்கும். இன்னொன்று பிளட்டை வந்து ரொம்ப புனிதமா பார்க்குற ஒரு விஷயம் எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பிளட்டு ரத்த தானம் பண்றதுன்றது ஒரு விஷயம்.
இல்ல ரத்தம் வந்து புதிய கண்டிப்பா.
அதை வந்து அன்பை காட்டும் பொழுது இப்படி காட்டும் பொழுது அதை வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி பேன் பண்ணியிருக்காங்க. அதனால வேண்டாம்.
மக்களே, உங்களுக்கு ரத்தத்தை கொடுக்கணும்னா ரத்தம் யாருக்காவது போய் தானம் பண்ணுங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம
டேட்டோ கூட பண்ணிக்கலாம், தெரிய மாட்டேங்குது. அதை ரத்தமா எடுத்து வெளியே பண்ணும்போது ஒரு இவ்வளவு இதுல டியூப்ல ரத்தத்தை ஃபுல்லா வலிச்சுட்டு வந்து கொடுத்து அது பண்றாங்க.
ஆமா.
ஸோ
கண்டிப்பா. அது ஒரு ட்ரெண்டாவே போச்சு. நிறைய பேர் பண்ணி அது இன்ஸ்டாகிராம்ல போச்சு, சோசியல் மீடியால எல்லாம் ரொம்ப ட்ரெண்டாவே போச்சு.
அது லவ்ங்க. ஒரு பொண்ணுக்கு ரத்தத்தை உனக்கு வரைஞ்சு குத்துருக்கண்டி அப்படின்னும் போது அப்படி அப்படி லவ் கனெக்ஷன் ஃபார்ம் ஆயிருது.
அது வேற மாதிரி ஃபார்ம் ஆயிக்கோங்க, வேற மாதிரி காமிங்க, இந்த மாதிரி காமிக்காதீங்க. அது அடுத்து என்னன்னா வந்துட்டு ஆஷ் எடுத்துட்டு வந்து இந்த இறந்தவங்களை இறைச்சு சாம்பல், லைக் மக்கள் புரியுற மாதிரி சொன்னா இறந்தவங்களை எடுத்து இந்த சட்டியில போட்டு கொடுப்பாங்களே, அந்த சாம்பல் எடுத்துட்டு வந்து டாட்டூ போட்டுக்கிறாங்க.
கண்டிப்பா. கேம் ஓவர்.
ஸோ நம்ம வந்துட்டு பேய் பிசாசு அப்படியெல்லாம் பயப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் இருக்கு அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தா அதை போட்டவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராதா?
ரொம்ப பிடிச்சவங்களா தான் இருப்பாங்க.
ஓகே.
ஏதோ எமோஷனலா அட்டாக் ஆனவங்க, அவங்க பக்கத்துலயே வந்து அவங்க படுத்துக்கிட்டு பேசினா கூட அவங்களுக்கு பயம் இருக்காது. ஸோ அதனால அது அவங்களோட சுய விருப்பம்.
ஓகே.
இதுல ரெண்டாவது நம்மளுக்கு கெமிக்கல் ரீதியா ஏதாவது அட்டாக் ஆகுமா, இன்ஃபெக்ஷன் ஆகுமான்னு பாத்தீங்கன்னா,
அது எப்படி, அது சாம்பலா இருக்கும், அது எப்படி மிக்ஸ் பண்ணி டாட்டூல போடும்?
ஸோ சாம்பல்னும் போதே முடிஞ்சிச்சு, அது எல்லாமே முடிஞ்சு அதோட எண்டு தான் வந்து சாம்பல்.
முடிஞ்சிருச்சு. ம்.
ஜீரோ ஆஷ்ன்றதுல எதுவுமே இருக்காது. அது நீங்க விபூதியா வச்சு போனால் ஸ்கின்னுக்கு எதுவும் ஆகாது.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்க சொல்ல இங்கில் கலந்து போடுறாங்க, அது இருக்கு.
ஆ.
அது அவங்களோட பர்சனல் ஒப்பீனியன்.
ஆ.
அந்த டிக் அடிக்கணும் அந்த ஃபார்ம்ல, அப்பதான் போடுவோம். பட் இருந்தாலும் வந்து ஒரு இங்கப்பு ஃபுல்லாக அதை கொட்டி க்ரீம் மாதிரி அள்ளி இங்கை டேட்டோவா போட மாட்டோம்.
அப்படி போடுவீங்க இல்ல?
சும்மா பாத்தீங்களா
ஏன்னா என்ன மாதிரி எல்லாம் அப்படிதான் யோசிப்போம். ஏய், அதை வந்து இங்க்ல கலந்துருவாங்கப்பா, கலந்து கலந்த
கலந்து வச்சு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி அப்படி அப்படி பூசிட்டுலாம் கிடையாது.
ஏ அப்படிதாங்க நினைப்போம்.
ஸோ அதான் நான் சொல்ல வரேன், என்ன எப்படி பண்ணுவோம் அப்படின்னா, நாங்க எப்படி பண்றோம்னா, ஒரு சின்ன அந்த தூள் எடுத்துப்போம், உங்க கண்ணு முன்னாடி காட்டுவோம், இது இருக்குங்களா தூள், அப்படி காத்துல அப்படி விடுவோம், அதை போயிட்டு மேல ஆமா அந்த இங்க்ல விழுந்துதா அவ்வளவுதான்.
எங்களுக்கு அது தெரியாதுல்ல என்ன நடக்குது. ம். சொல். அப்படி விட. ஆ. ஆ.
அந்த இங்க்ல இப்ப தூசி விழுற மாதிரி விழுது இல்லையா, தூசிலயும் உங்க அப்பா இருக்க தானே போறாரு, உங்க அம்மா இருக்க தானே போறாங்க, கலந்தாங்களா, இந்த கலந்த சந்தோஷத்தோட போட்டு போயிடுறோம்.
ஆ.
அதை விட்டு அப்பாவோ அண்ணனோ தம்பியோ தங்கச்சோ ஆளோ யாரோ எரிஞ்ச அந்த ஒரு 2 கிலோ சாம்பல் எடுத்துன்னு வந்து இங்க்ல கொட்டி கலரி அப்படி போட்டாதான் வருவாங்கன்னு கிடையாது.
ஓகே.
உங்க மனசுக்கு ஏத்த மாதிரி உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதுதான். அதனால லைட்டா கண்ணில் காட்டி அப்படியே டாட்டோவா போட்டு போயிடணும்.
கண்ணில் பூச்சாட்டி வேலை காமிப்பாங்களாப்பா? இல்ல, நான்லாம் அதான் நினைச்சிட்டு இருந்தேன். ஓகே, டேட்டூல கொஞ்சம் கொஞ்சமா ஏத்தி ஏத்தி அப்படிதான் யோசிப்போம் நாங்கெல்லாம்.
எத்தனை கிலோ ஏத்தணும் அப்போ?
தெரியலங்க, அப்படிதான் யோசிப்போம். நானும் அப்படிதான் யோசிச்சேன். எப்படி ஊசி போடும்போது எப்படி மருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஏத்தி ஏத்தி, நீங்க டேட்டு போடும்போது இப்படி தொட்டு தொட்டு தானே போடுவீங்க, லைக் அந்த மாதிரி அதையும் தொட்டு இதையும் தொட்டு ஏதோ பண்ணுவாங்க போல. எங்களை மாதிரியான அறிவாளிகள் நாங்க அப்படிதான் நினைச்சிருந்தோம்.
சார் இல்ல, உங்க மனசுக்காக லைட்டா அப்படி காட்டுறோம்,
தூவி விடுவாங்களா அப்படி உப்பை ஒரு பிச்சு உப்பு தூ மாதிரி தூவி விடுவாங்களா?
லைட்டா அப்படி தூவி விட்டு வேலையை பார்க்க வேண்டியதுதான்.
ஸோ அவ்வளோதான், ஃபைன்.
ஸோ அதனால எந்த ரியாக்ஷன்ஸும் பெருசா இருக்காது.
இந்த மாதிரி உங்ககிட்ட வந்து போட்டிருக்காங்களா?
எங்கிட்ட மோர் தென் ஒரு 50 பீப்புள்ஸ் கிட்ட போட்டிருக்காங்க.
ஓகே.
ஆமா, எங்களுக்கும் அதே மாதிரி வரவங்களை சில ஸ்டூடியோலாம் அதை தான் சொன்னேன்.
உங்களுக்கு பயமா இருக்காதா?
சிலர்லாம் போயிட்டு பண்ணும்போது இன்னொரு சின்ன ஒரு அட்வைஸு டாட்டா ஆர்டிஸ்டுக்கு எல்லாருக்குமே, இந்த மாதிரி விஷயங்களை கேட்குறாங்கன்னா உங்களால முடியும்னா முடியும்னு சொல்லுங்க, முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்றேங்க. ஐயோ ப்ரோ பயமா இருக்குது ப்ரோ எனக்கு, இதெல்லாம் எடுத்துட்டு உள்ள வராதீங்க அந்த மாதிரிலாம் வந்து சொல்லி அவங்க மனசை ஹர்ட் பண்ண வேணாம். உங்களுக்கு பயமா இருக்க விஷயம் அவங்களுக்கு லவ். ஸோ அந்த லவ் வந்து நீங்க கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்காங்க. நிறைய பேர் வந்து கேட்குறாங்க.
லவ்
ஸோ இந்த மாதிரி வந்து ப்ரோ எதுவும் தப்பா நினச்சிக்க முடியுங்களா அப்படி எடுத்துட்டு, இதுல என்னடா தப்பா நினைக்கிறது இருக்கு, அவங்க ஒரு ஆளு, அவங்க சாம்பலாயிட்டாங்க, ஆனால் அது ஒரு லவ், என்னால் முடியும்னா முடியும்னு சொல்ல போறேன். இல்லை ப்ரோ வேணாம் ப்ரோ நான் பண்ண மாட்டேன்னா பண்ண மாட்டேன், அவன் பயமா இருக்கு எனக்கு ஏதாவது ஆயிட போகுது இது மாதிரிலாம் சொல்லும்போது அவங்களுக்கு அது அட்டாக்காக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு பிடிச்சவங்க இருப்பாங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்க ஃபேஸை டேட்டோவா போட வரீங்க, அவங்க எதனால இறந்தாங்கன்ற விஷயத்தை எனக்கு காதுல சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. கதை கான்வர்சேஷன் நடந்துகிட்டே இருக்கும், நான் ஒரு சைடில் போட்டுகிட்டே இருப்பேன் ஃபோக்கஸ் பண்ணி. அப்போ நீங்கள் சொல்கிற விஷயத்தை என் மைண்டில் ஃபுல்லாக நான் எடுத்துக்கிறேன், அந்த கேரக்டரை உள்ளே வாங்குறேன், அந்த கேரக்டர் யாரு அப்படின்றது. நான் தூங்கும் போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கனவுல வரும். ஏன்னா அதான் ஹார்மோன்ஸ். ஸோ ஹார்மோன்ஸ் இதுனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கனவுல ஈஸியாக வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு.
அந்த மாதிரிலாம் வந்திருக்கு, எங்களுக்கும் வந்திருக்கு, அவங்களாம் பேசியிருக்காங்க.
ஓகே. ஐயோ,
ஃபர்ஸ்ட் வாட்டி லைட்டாக பயமா அப்படி ஏஞ்சிக்கிற மாதிரி இருக்கும், ரெண்டாவது வாட்டி தூங்குட டயர்டாக இருக்குது நாளைக்கு பார்த்துக்கலான்ட்டு இருக்கும், நாளைக்கு காலைல பேசலாம் ப்ரோ, பார்த்துக்கலாம் ப்ரோ, போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்.
நாளை காலைல பேசலாம் அப்படின்னு சொல்லிடுவீங்க.
ஸோ அதனால எமோஷனலாக கலந்துருக்கு டாட்டூல. அது ஒன்லி not only ஆஷ்னால மட்டும் வராது, அந்த மெமரினால வரும்.
சரி, இன்னொரு முக்கியமான விஷயம். இப்போ என்னையவே எடுத்துக்கோங்களேன் எக்ஸாம்பிளுக்கு.
ம்
நான் ஒரு குட்டி டாட்டூ போட்டேன் ஃபர்ஸ்ட். கொஞ்சம் பயமா தான் இருந்தது.
ஓகே
லைக் பிடிச்சதுன்னு சொல்லிட்டு வீட்ல எல்லாம் ஆர்வ கோளாறு, வீட்ல எல்லாம் சொல்லல, போய் போட்டுட்டு வந்துட்டேன்.
சரிங்க.
ஆனா அதுக்கப்புறம் அடுத்து போடணும், அடுத்து எங்கே போடணும், அடுத்து இங்கே போடணும் அப்படின்னு ஒரு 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 தோணிட்டே இருக்கே.
அது ஒரு போதை.
அது ஏன் அப்படி தோணுது?
அந்த போதை ஏற ஏற போதை மாதிரி தான், புதுப்பேட்டை போட மாதிரி தான், அது ஒரு போதை அப்படின்ற மாதிரி. இல்லை நீங்க அதான், அது ஒரு ட்ரக் மாதிரி தான், மீன்ஸ் ட்ரக் மாதிரி, ட்ரக் கிடையாது. ஸோ என்னன்னா நம்மளுக்கு பிடிச்சிருதுங்க இல்லையா, அந்த பெயினோ அந்த ஒரு இருக்க அந்த விஷயங்களோ பிடிச்சிருது.
ஓகே.
சிலர் வந்து எமோஷனலா போடுறாங்க இல்லையா, அந்த அந்த ஒரு விஷயத்துக்காக போடுவாங்க.
சீரியஸ்லி அதுல ஒரு விஷயம் இருக்கு.
அந்த விஷயம் என் கூடயே இருக்கணும் அப்படின்றதுக்காக அதை பேஸ் பண்ணி ஒரு ஸ்டோரியா கிரியேட் பண்ணி போடுவாங்க. அது விரும்புறாங்க. அது ஒரு கான்ஃபிடென்ட்ல, டேட்டுன்றது கான்ஃபிடென்ட், அழகு, லவ், எமோஷனல் எல்லாம் கலந்துருக்கு. சீரியஸ்லி அதுதான் விஷயமே.
ஏ
அப்படின்னும் பொழுது காசு இருக்கோ இல்லையோ, கூட ஆள் இருக்காங்களோ இல்லையோ, அதை போட்டுக்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுதுங்க இல்லையா, அந்த வலியும் நல்லா இருக்கு, அனுபவிக்கிறாங்க.
ஓகே.
அதனால வந்து அது ஒரு
இது ஒரு ஒரு மனசு கஷ்டமா இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயம் பிடிக்கல, ஏதோ ஒரு லாஸ், யாருக்கிட்டையும் சண்டை போட தேவையில்லை, யாருக்கிட்டையும் எதுவுமே பண்ண தேவையில்லை, நேரா எங்க போலாம் அப்படின்னு தோணுனா எனக்கெல்லாம் டேட்டூ போட்டுடலாம், டேட்டூ போட போயிடலாம், போயிட்டு டேட்டூ, அதுல ஒரு பெயின் வரும், லைக் அது ஒரு வலி கலந்த சந்தோஷம்.
டாட்டா ஆர்டிஸ்ட்.
அது
கண்டிப்பா மனசு கஷ்டம், வீட்டுல வந்து சண்டை, அம்மா அப்பா கூட சண்டை, இல்ல ஒய்ஃபு கூட சண்டை, லவ் ஃபெயிலியர், போயிட்டு வாடா சரகடிக்கலாம், அப்பதான் நம்மளுக்கு ரிலாக்ஸா இருக்கும்ன்றாங்களே, அந்த மாதிரி டாட்டு போட்டா நம்மளுக்கு மனசு நிம்மதியா இருக்கும்ன்ற மென்டாலிட்டி இருக்கு ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க.
<laughs> அது உண்மைதானா?
ஆமா,
இல்ல அது எனக்கு மட்டும் தானா, இல்ல அது உண்மைதானா?
இல்ல அது எனக்கும் தான்.
Like okay
ஃபார் example, நான் ஒரு டாட்டு தான் போட்டேன், அப்புறம் கை ஃபுல்லா டாட்டூ போட்டேன், அப்புறம் tattoo artist ஆயிட்டேன்.
okay okay okay.
இனி என் உடம்புல போடுறதுக்கு இடம் இல்லை.
நான் போய் சந்திரமுகியா நின்னா அவ சந்திரமுகியா மாறுனா சந்திரமுகியாவே ஆயிட்டா அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, அந்த மாதிரி ஆயிட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என் உடம்புல இடம் இல்லைன்ட்டு இருக்கவங்க எல்லா உடம்புலையும் போட்டு நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன்.
லைக் இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து நீங்க வந்துட்டு சினிமால வந்துட்டு நான் அதுல வாழணும், நான் அதுல நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. பட் ஆனா நீங்க இப்ப எல்லாரும் உடம்புலயும் வந்துட்டு உங்களோட கைப்பட்டு, உங்களோட படம் பட்டு, நீங்க வரைகிறது பட்டு, நீங்க எல்லா இடத்துலயும் வாழ்ந்துட்டு தானே இருக்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா அது ஒரு ட்ரூ.
ஓகே.
அதனாலதான் நான் வந்து டாட்டுவை லவ் பண்றதுக்கான விஷயம் என்ன தெரியுங்களா?
ம்.
ஸோ இப்போ நான் ஒருத்தவங்களோட மனசுல வாழ்றதுன்றது கஷ்டமான விஷயம். ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கும், உங்களுக்குன்னு வேற வேற விஷயங்கள் இருக்கும்.
நிஜமா. ம்.
அதை தாண்டிலாம் உங்க மனசுல நான் வந்து ஈஸியா வர முடியாது.
ம். முடியாது, முடியவே முடியாது.
ஆமா. ஸோ ஆனா நான் ஒரு டாட்டுவா நான் போடும் பொழுது உங்க கூட வந்து அம்மா அப்பா வராங்களோ, இல்ல ஹஸ்பண்ட் வராங்களோ, இல்ல நீங்க பெத்த குழந்தைங்க வருதோ இல்லையோ, நாங்க வருவோம்.
ராஜேஷ் வருவாரு.
கரெக்ட், அதுதான் விஷயம். அப்படின்னும் பொழுது அவங்க கூட எமோஷனலா அட்டாச் ஆகிறோம் இல்லையா, அவங்க நம்மள மறக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனை கொடுத்துருக்கோம்.
ம்.
இது வரைக்கும் நான் வந்து ஒரு மோர் தென் நான் வந்து 20,000 டேட்டூஸ் போட்டிருக்கேன்.
செம்ம சூப்பர்.
ஸோ 20,000 பேர்ல அட்லீஸ்ட் நான் வந்து அதுல ரெண்டு ரெண்டு டேட்டூ அவங்க போட்டிருந்தா கூட ஒரு 15,000 பேருக்கு போட்டிருக்கேன். 15,000 பேரோட மைண்ட்ல நான் இருக்கேன்னும் பொழுது அது ஒரு பெரிய சந்தோஷம் இல்லையா? நம்ம வீடை விட்டு தாண்டினா ஒரு வீட்டை சுத்தி ஒரு 10 பேருக்கு தெரியும், இல்ல 10 பேருக்கு 10 பேர் 100 பேர் தெரியும்.
கண்டிப்பா.
ஆனா 20,000 பேருக்கு தெரியறதுன்றது ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
நிஜமா.
அவங்க அந்த வாட்டி கண்ணாடியில பார்க்கும்போது இது யாரை போட்டாலும் போது அந்த அழகான ராஜேஷோட மூஞ்சி ஞாபகம் வரும்.
மோஸ்ட் ஆஃப் நீங்க இப்ப டாட்டூ எடுத்து டாட்டூன்னு போட்டாலே அது ராஜேஷ் தான். இப்ப டாட்டூனா ராஜேஷ் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. கூகுளை ஓப்பன் பண்ணா நீங்க தான் வந்து நிக்கிறீங்க. லைக் இப்ப நீங்க நிறைய கிளாஸஸ் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமா.
பேசிக்ல இருந்து எடுக்கிறீங்களா? எப்படி என்ன மாதிரி சொல்லி கொடுக்குறீங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு?
ஸோ நிறைய பேர் விரும்புறாங்க இல்லையா கிளாஸஸ். இதுக்கு வந்து நாங்கள் மேக்ஸிமம் ப்ரிஃபர் பண்றது வந்து அட்வான்ஸ் லெவலில் தான். ஒன்று பண்ணால் ஃபுல்லாக கற்றுக்கோ.
ஓகே. கத்துக்கோ. ம்.
ஆமாம், கற்றுக்கிட்டு கற்றுக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்குது. ஸோ அதுலேயும் பேசிக்காக ஒரு பார்ட்டை மட்டும் கற்றுக்கும் பொழுது அது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது.
ம் ம்.
ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் எல்லாருமே அட்வான்ஸாக தான் கற்றுக்குறாங்க. ஸோ நம்ம கிட்ட அட்வான்ஸ் கிளாஸஸ் இருக்குது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிஷினும் கொடுத்துட்றோம் நாங்களே.
சூப்பர்.
அண்டு 3 மந்த்து கிளாஸ் கொடுத்து 3 மந்த்து லைவ் ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். அதாவது வர ஸ்கின்னை வந்து நாங்கள் கிளைண்ட் கிட்டே சொல்லுவோம், இவங்களால போடுவாங்க, இவங்க போட முடியும் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஸ்கின்னும் தரோம்.
ஓகே.
ஏன்னா இனிஷியலில் ஸ்கின்னு கிடைக்கிறதே கஷ்டம்.
ம் ம்.
ஸோ இது வந்து மேக்கப் கிடையாது, மூஞ்சில் அடிச்சுட்டு அப்படியே மூஞ்ச கழுவிட்டு போகிறதுக்கு டேட்டு இல்லையா பயப்படுவாங்க.
ம்.
அப்படின்னும் போது யாரும் கிடைக்க மாட்டாங்க. இன்னும் ஒரு 3 மந்த் இன்டர்ன்ஷிப்பாகவும் தரோம். அதுக்கப்புறம் அவங்களோட கேரக்டர் நல்லா இருந்தால் டேட்டு கண்டிப்பாக நல்லா போட்டுருவாங்க, ஏன்னா சொல்லி தந்துடுவோம்.
ம்.
கேரக்டர் கரெக்டாக இருந்தால் இங்கேயே வேலை கொடுத்து அவங்க கொடுத்த அமௌண்ட்டை திருப்பி அவங்க கையில ரீஃபண்ட் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு இன்கம் கொடுத்துருவோம்.
இப்போ நீங்க 20,000 tattoo போட்டிருக்கீங்க. லைக் அதுல உங்களுக்கு ரொம்ப மறக்கவே முடியாது அப்படின்னா எந்த tattoo சொல்வீங்க?
மறக்கவே முடியாது அப்படின்னும் பொழுது எனக்கு நிறைய டாட்டூஸ் இருக்கு. நிறைய இன்டர்வியூவில் நான் உங்களை தான் சொல்லியிருக்கேன். ஒரு அம்மாவும் ஒரு மனநிலை கொஞ்சம் கம்மியாக இருக்க குழந்தை இருக்காங்க.
ஓகே.
அந்த குழந்தை இறந்துரும்னு சொல்லி டாக்டர் இறந்துரும் வேணான்னு சொல்லி எனக்கு வேணும்னு சொல்லி அந்த குழந்தைய பெத்தெடுக்கிறாங்க. அந்த குழந்தைய வளர்க்குறாங்க 7 வருஷமா, ஒரு நாள் கிடையாது, 7 வருஷமா.
ஓகே.
அன்னைக்கு அந்த குழந்தை பிரிஞ்சிச்சுன்னு அவங்களோட மூஞ்சில அந்த ஒரு வலி இருக்கு இல்லையா, அந்த வலியோட டேட்டு போட வராங்க.
ஆ.
அந்த வலியை நம்ம ஒரு டேட்டுல அவங்களும் அந்த குழந்தையும் அழகா இருக்கிறத கொடுத்த உடனே அவங்க கண்ணுல இருந்து தண்ணி ஊத்துது, பயங்கரமா அழுகுறாங்க.
ஓகே.
என்னால நானே ஐயோ பயந்துட்டேன், ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா அப்படின்ற அளவுக்கு ரொம்ப எமோஷனலா அழுகுறாங்க. ரொம்ப thanks, நன்றி தம்பி அப்படின்லாம் சொல்றாங்க. அப்பதான் தெரியுது நம்ம எந்த அளவுக்கு அவங்க கூட எமோஷனலா கனெக்ட் ஆயிருக்கோம், அப்படி ஒரு விஷயத்த பண்ணிருக்கோம், யாரையோ அழ வச்சிருக்கோம்பா அப்படின்ட்டு.
கனெக்ட் ஆயிருக்கு. ஆ.
இனி என் குழந்தை என் கையை விட்டு என்னை விட்டு போவே போவாது அப்படின்னு அதை பார்த்து ரசிச்சு அப்படி போனாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நல்ல மெமரி.
ஃபைன்.
அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஸோ ஒவ்வொரு டாட்டூஸ்க்கு பின்னாடி ஒவ்வொரு ஸ்டோரி இருக்கும்.
எல்லா டாட்டுக்கு பின்னாடியும் ஒரு எமோஷனலான விஷயம் இருக்கு. எமோஷனல் தான் டாட்டுவே.
ஓகே. டாட்டூனாலே எமோஷனல் தான்.
சிலர் சொல்லுவாங்க சும்மா எனக்கு பிடிச்சிருக்கு ஸ்டைலுக்காக போட வரேன்.
ஆ.
ஸ்டைலும் ஒரு வகையான எமோஷன் தான். ஏன்னா அவங்க ஸ்டைலா இல்லைன்றனால ஃபீல் பண்ணி ஒரு டேட்டுவை போட்டு அவங்கள கண்ணாடி முன்னாடி பிரதிபலிக்கிறாங்க நல்லா.
நிஜமா. நிஜமா நிஜமா.
ஸோ அதனால எமோஷனல் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா போட்டுட்டு போய் ஐ மீன் போட்டுட்டு போயிட்டு பார்ப்பாங்க, எப்படி பார்ப்பாங்க, அப்படி பார்ப்பாங்க, எப்படி பார்ப்பாங்க.
அது ஒரு சந்தோஷம் தானே.
லைக் இப்போ நிறைய டாட்டூஸ் போட்டிருப்பீங்க.
ஓகே. ம்
சில பேர் இந்த நெகட்டிவாவே உடம்பு ஃபுல்லா tattoo போட்டுப்பாங்கல்ல, ஒரு மாதிரி ஸ்கல்ல போட்டுப்பாங்க, யாரையோ கொத்தி குத்தி கொல்ற மாதிரி போடுவாங்க.
ம்
லைக் இந்த இங்கிலீஷ் மூவில வர மாதிரிலாம் நிறைய போட்டுப்பாங்க.
ஆமா, சீரியல் கில்லர் மாதிரிலாம்.
எல்லாமே வந்து ஆமா பைத்தியம் சொல்ல வந்து அந்த வார்த்தையை பைத்தியம் மாதிரி நிறைய வேலையெல்லாம் பார்ப்பாங்க. பார்க்கும்போது யாருடா இவன் இப்படி போட்டு திரியிறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நீங்க எப்படி என்கரேஜ் பண்ணுவீங்களா வரவங்கள?
இல்லை, என்ன விஷயம் நாங்கள் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். எதனால் இந்த டேட்டுவை போடுறீங்கன்ற விஷயத்த நோண்ட ஆரம்பிச்சிருவோம்.
ம். ம்.
எங்களுக்கே தெரியாமல் கேட்க ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா நம்மளுக்கு எதுக்காக போடுறாங்கன்னு தெரியல.
ம்.
ஃபர்ஸ்ட் நீங்கள் ஒரு டேட்டு வரீங்கன்னா சொல்லுங்க, நீங்கள் என்ன பேஷனில் என்ன ஒர்க் பண்ணுறீங்க, என்ன பேஷனேட்டாக இருக்கீங்க, எதனால் இதை போடணும் அப்படின்னா நான் நல்ல டிசைனை சொல்லுவேன். அதுக்காக இந்த மாதிரி சிலர் வந்துலாம் அமைதியாக வருவாங்க, அந்த மாதிரிலாம் போட்டுப்பாங்க, ரொம்ப ஈவிலாகவே விரும்புவாங்க.
ம்.
ஸோ அவங்களாம் லைஃப்ல நோ இதை வந்து நம்ம ஒரு என்ன சொல்லுவாங்க, அதாவது இந்த மனநல மருத்துவர்லாம் சைக்கியாட்ரிஸ்டா அந்த மாதிரிலாம் இருக்கவங்க, ஸோ கொஞ்சம் நல்லா படித்தவங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, அவங்க மனசளவில் ஏதோ ஒரு மாதிரி டார்க் டோனாக மாறிட்டு இருப்பாங்க.
ம். ஆமா.
எப்பயுமே டார்க்காக ட்ரெஸ்ஸு வேர் பண்ணுவாங்க, டார்க் ஸ்டைலே விரும்புவாங்க, தனியாக இருப்பாங்க. இவங்களாம் பார்த்தீங்கன்னா ஸோ நெக்ஸ்ட் சொல்லக்கூடாது, நெக்ஸ்ட் ஸ்டெப்பு சைக்கோவாக மாறாமல் அட்லீஸ்ட் இதை பண்ணிட்டு நல்லபடியாக இருந்துக்கிறாங்களே, அவங்களோட விஷயங்களை யார்ட்டையுமே சொல்லிக்க மாட்டாங்க. அது ஒரு டேட்டுவாகவே போட்டு காட்டுவாங்க.
ஆ.
டேட்டுன்ற கல்ச்சர் வந்து தமிழ்நாட்டிலேயும் இந்தியாலேயும் அந்த அளவுக்கு, இந்தியாவில் ஓரளவு ஓகே, நார்த் சைட்லலாம் டெவலப் ஆயிடுச்சு, தமிழ்நாட்டிலே இப்போ தான் டெவலப் ஆகிட்டு வருது. நீங்கள் டேட்டு கல்ச்சர் டெவலப் ஆகும்போது உங்களுக்கே புரிஞ்சிடும். ஒரு டேட்டு என்ன போட்டிருக்காங்கன்றத பார்க்கும்போது அவங்களோட ஸ்டோரியை நீங்கள் படிக்கலாம். ஸோ அவங்க இந்த மாதிரி விரும்புகிற ஆளுப்பா, இந்த மாதிரிலாம் பண்ணுற ஆளுப்பா, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஸோ நம்ம எதுவும் அப்போல்லாம் சொல்ல மாட்டோம், அமைதியாக போட்டு போயிடுவோம்.
ஸோ அமைதியா போட்டு போயிடுவீங்க.
ஆமாம்,
இது இவ்வளோ சில இப்போ நம்மள மாதிரி பீப்புளெலாம் வந்துட்டு போடும்போது வலிக்குது, ஆ ஊ அப்படிலாம் சவுண்டு கொடுப்போம். அவங்க அந்த மாதிரி ஏதாவது ரியாக்ட் பண்ணுவாங்களா?
அவங்க பேசவே மாட்டாங்க மேக்ஸிமம். என்ன பேமெண்ட் சார்? ஓகே இந்தாங்க, அவ்வளோதான்.